நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட தோட்டம். இப்போ நாங்கள் வாழை தோட்டத்தில் தான் நிற்கிறோம். இந்த வாழை தோட்டத்தில் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இந்த வரிசையில் நிற்கிறது எல்லாமே மட்டி கொலை நண்பர்களே. இதில் எங்கேயாவது கொலை புடைச்சிருக்கான்னு பார்ப்போம் வாங்க. மட்டி கொலை. ஆ, இதில் உள்ள பூ கீழே விழுந்துட்டு போல இருக்கு. ஆ கரெக்டு கிடச்சி. நான் இந்த கூம்பு பூ ஒன்று கூட கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் இதில் இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கிடக்கு. கையில் எடுத்தாச்சு. ம் வேற எங்கேயாவது நிற்கா பாப்போமா? ஆ, இதுலேயும் ஒன்று நிற்கிது. இது எல்லாமே மட்டி கொலை நண்பர்களே, தெரியுதா? ம் வாழைக்கு இடையில இடையில மரிச்சினி சேம்பை எல்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயும் ஒரு கும்புப்பூ கீழே கிடக்கு. அம்மாடி அம்மா, இதையும் எடுத்துருவோம். இதெல்லாமே நிறைய பேர் கடையில் கொண்டு வச்சு விற்க எல்லாம் செய்வாங்க. கூட்டு வைக்க எடுப்பாங்கல்ல. ம் இங்கேயும் கூம்பு பூ கிடக்கு பாருங்க. நான் வரிசையாக கூம்பு பூ பறக்கிட்டு இருக்கேன். இதில் இருக்கிற பூவை வந்து என்ன இருக்கு பார்த்தீங்களா? இதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கூட்டு வைப்பாங்க. இதில் இருக்கிற தண்டை என்ன தெரியுதா நண்பர்களே? இதை வந்து கூட்டு வைப்பாங்க. அதனால இது எல்லாத்தையுமே நான் பறக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போக போகிறேன். இருக்கட்டு. சரியா, மூணு ப கூம்பு கிடச்சிருக்கு. ம் தோட்டத்துக்குள்ள செமையா இருக்கு நண்பர்களே. சரியான காற்று. அப்புறமா ஏத்தம் வாழை எல்லாம் நின்றுச்சு. ஏத்தம், செந்தூரம், செந்தூரம் கொலை இருக்கா பார்ப்போம். செந்தூரம் கொலை இன்னும் வைக்கலன்னு நினைக்கேன். பார்த்தீங்களா, அங்கங்கே சேம்பை செடி நிற்கிது. இதெல்லாம் இலையெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதுதான் சேம்பை, சேம்பக்கிழங்கு. இடையில இடையில சேம்பக்கிழங்கு, மரிச்சினி, அப்புறமா தென்னம்பிள்ளையெல்லாம் நிற்கிது. எங்கேயோ ஒரு கொலை, ஏத்தங்கொலை பார்த்தனே, எங்கே வழி தப்பி போச்சோ. இந்த வரிசைக்கு நிற்கிறது எல்லாமே மரச்சினி நண்பர்களே, மரவள்ளி கிழங்கு நண்பர்களே. இதெல்லாமே மரச்சினி கம்பு.
இந்த இலையில விளையாட எல்லாம் செய்வோம். இது ஏத்த வாழை தானா? செந்தூரம் வாழைன்னு சொல்லிட்டு ஒன்று காட்டி தந்தாவில, அது எங்க? இதுவா? எங்க? இது ஏத்தம் வாழை, சரியா? இது சோப்பு தானா? நான் இதுதான் சோப்பு. செந்தூரம் வாழை இன்னும் கொலை இதுதான் தெரியுதா? இன்னும் கொலை வைக்கலனா நிறைய வாழை நிக்குது பாத்தீங்களா நண்பர்களே? என்னெல்லாம் நட்டு விட்டுருக்காங்கன்னா ஏத்தம் வாழை, செந்தூரம் வாழை, மட்டி, ரசகதலி. மாமா ரசகதலி எங்க நிக்கி? அந்த அத்தம்மா ரசகதலி மரத்தை நான் காட்டி தரேன். வாழை மரம் அதில் மூணு கூம்பு எடுத்து வச்சிருந்தேன், அதையும் எடுத்துட்டு வாங்க. ஆ அண்ணா நிக்குது பாருங்க. இதுதான் ரசகதலி நண்பர்களே. என்ன தெரியுதா? இது வந்து ரசகதலி. எல்லாமே பார்க்கறதுக்கு ஒன்று போல இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாமே வேற வேற வாழைக்கன்று. இதுதான் நல்ல மிளகு. எங்க குளிக்க போறிய?
வாணி அவ சாடி இதை எடுத்து
பூளஞ்சக்கா வேஸ்டா விழுந்து கிடக்கு. ஏதோ காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கா நண்பர்களே? அதில் செருப்பம் போடல. நாங்க குளிக்கலான்னு போயிட்டு இருக்கோம். ஊத்து தண்ணியில எல்லாம் குளிச்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நாங்க ஊத்து தண்ணியில தான் குளிக்க போறோம். தோட்டத்துக்குள்ளாடி. இங்க பாருங்க சக்க மரம். எங்க ஊர்ல எல்லாம் சக்க மரத்துக்கு ஒரு குறவு இருக்காது.
வேறு குகைக்குள்ள போறதை எடு. இங்க வங்க அங்க போக கூடாது. இதுல இறங்கி கீழே.
அங்க போ. நிறைய பேர் ஆற பார்த்துட்டு அது வாய்க்கால்னு சொன்னீங்க. எங்க ஏரியால இதை தான் நாங்க வாய்க்கால்னு சொல்லுவோம். பாருங்க நண்பர்களே. சரி ஓகே நண்பர்களே, நாங்க கிளம்பியாச்சு. இனி இன்னொரு நாள் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.